வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் இலக்கிய படைப்புகளின் தொகுப்பை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புதுதில்லியில் வெளியிடுகிறார். மகளிர் தொழில் முனைவோரை உருவாக்கும் வகையில் எழுபத்து மூன்றாயிரத்து நூற்று ஐம்பத்தோரு ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு அங்கீகாரம் அளிக்கப்பட்டுள்ளதாக மத்திய தொழில்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மாநில அரசுகளின் ஒப்புதல் இல்லாமல் எந்தவொரு திட்டத்தையும் மத்திய அரசு நிறைவேற்றாது என்று மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி காரணமாக டெல்டா மற்றும் கடலூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான மகளிர் மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் இலக்கிய படைப்புகளின் தொகுப்பை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புதுதில்லியில் வெளியிடுகிறார். சுப்பிரமணிய பாரதியாரின் நூற்று நாற்பத்து மூன்றாவது பிறந்த நாளையொட்டி பிரதமர் இல்லத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் இருபத்து மூன்று தொகுதிகள் கொண்ட தொகுப்பை அவர் வெளியிடவுள்ளார். மகாகவி பாரதியாரின் படைப்புகளை சீனி விஸ்வநாதன் தொகுப்பாக தயாரித்துள்ளார். நாட்டு விடுதலைக்கான வேட்கையையும் இந்திய கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் தமது பாடல்கள் மூலமாக மகாகவி பாரதி மக்களிடையே கொண்டு சேர்த்துள்ளார். மகாகவி பாரதியாரின் பிறந்த நாளையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள அவரது சிலைக்கு மாநில அரசு சார்பில் இன்று மரியாதை செலுத்தப்படுகிறது. மகளிர் தொழில் முனைவோரை உருவாக்கும் வகையில் எழுபத்து மூன்றாயிரத்து நூற்று ஐம்பத்தோரு ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு மத்திய அரசு அங்கீகாரம் அளித்துள்ளதாக மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த நிறுவனங்களின் இயக்குநர் குழுவில் குறைந்தபட்சம் ஒரு பெண் இருப்பதை மத்திய அரசு உறுதிப்படுத்தியுள்ளதாக அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. நாட்டின் பொருளாதார வளர்ச்சியிலும் புத்தாக்க முயற்சியிலும் மகளிர் முக்கிய பங்காற்றுவதை இது எடுத்துக்காட்டுவதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகளிரை தலைமையாக கொண்ட பல்வேறு முன்னோடி திட்டங்களை மத்திய அரசு அமல்படுத்தி வருவதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. மாற்று முதலீட்டு நிதியின் கீழ் மகளிரை நிர்வாகியாக கொண்ட நூற்று நாற்பத்து ஒன்பது ஸ்டார்ட் அப் நிறுவனங்களில் அரசு மூவாயிரத்து நூற்று ஏழு கோடி ரூபாயை முதலீடு செய்துள்ளதாக அமைச்சகம் கூறியுள்ளது. கடன் உத்தரவாத திட்டத்தின் கீழ் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் இதுவரை மகளிரை தலைவராக கொண்ட நிறுவனங்களுக்கு சுமார் இருபத்து நான்கு கோடி ரூபாய் கடனுதவி வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. மாநில அரசுகளின் ஒப்புதல் இல்லாமல் எந்தவொரு திட்டத்தையும் மத்திய அரசு நிறைவேற்றாது என்று மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே நாயக்கர்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதை கைவிடக் கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திரு தொல் திருமாவளவன் நேற்று புதுதில்லியில் அமைச்சரை சந்தித்து வலியுறுத்தினார். இது தொடர்பாக தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் தமது பார்வைக்கு வந்துள்ளதாக கூறிய அமைச்சர், தமிழக மக்களின் கோரிக்கைக்கு மத்திய அரசு ஆதரவு அளிக்கும் என்று தெரிவித்ததாக திரு தொல் திருமாவளவன் தமது சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார்.
தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு பிஜேபி தலைமையில் கூட்டணி ஆட்சி அமையும் என்று அக்கட்சியின் மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். நாகப்பட்டினத்தில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கூட்டணி ஆட்சியில் அனைத்து சமுதாயத்தினருக்கும் சம வாய்ப்பு அளிக்கப்படும் என்று கூறினார். திமுக ஆட்சியில் ஒப்பந்த புள்ளி கோருபவர்கள் யார், அவர்கள் எத்தனை முறை ஒப்பந்த புள்ளி கோரியிருக்கிறார்கள் என்ற விவரங்களை பிஜேபி அறிக்கையாக வெளியிட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மதுரை அருகே நாயக்கர்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் திட்டம் தொடர்பாக தாமும் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகனும் மத்திய கனிம வளத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டியை நாளை சந்தித்து பேச இருப்பதாக அவர் கூறினார். மக்கள் விரும்பாத எந்த திட்டத்தையும் மத்திய அரசு செயல்படுத்தாது என்றும் திரு அண்ணாமலை குறிப்பிட்டார். குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பாக பள்ளிக் குழந்தைகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நிகழ்ச்சி திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சி அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர் திரு பிரபுசங்கர், குற்றங்கள் நிகழ்ந்தால் அது தொடர்பாக பெண் குழந்தைகள் துணிச்சலாக புகார் தெரிவிக்க அவர்களை தயார்படுத்தவே இத்தகைய நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவதாக கூறினார்.
நிகழ்ச்சியுடைய நோக்கம் பெண் குழந்தைகளுடைய பாலியல் துன்புறுத்தல், பாக்சோ சட்டம், குழந்தை திருமணம், அவர்களுடைய போதை பழக்கத்தினை தடுப்பது மற்றும் நான்காவதாக இணையவழி குற்றங்கள், இவை குறித்த விழிப்புணர்வும், அவர்கள் அந்த விஷயங்களை சந்தித்தாலோ அவர்களுக்கு தெரிந்தவர்கள் அந்த விஷயங்களை சந்தித்தாலோ அவற்றை உடனடியாக எவ்வாறு தெரிவிக்க வேண்டும், எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்பது குறித்து இந்த பயிற்சியும் இந்த விழிப்புணர்வும் வழங்கப்படுகிறது. சைல்ட் லைன் ஹெல்ப்லைன் முதற்கொண்டு மாவட்டத்தில் பிரத்யேகமாக உள்ள இந்த வாட்ஸ்அப் எண்ணான nine four nine eight nine zero one zero nine eight மற்றும் காவலன் செயலி மற்றும் காவல்துறையினுடைய பல்வேறு உதவி எண்கள், அவற்றை குறித்த விழிப்புணர்வு ஒரு சீல் மாதிரி பண்ணி இந்த எல்லா குழந்தைகளோட நோட்டு புத்தகத்திலும் அந்த சீலை வச்சிருக்கோம். நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் முதல் கட்டமாக ஒன்பதுல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களும் சரி மாணவிகள் இரண்டு பாலருக்கும் நாங்கள் இந்த திட்டத்தை செயல்படுத்த உள்ளோம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி காரணமாக தமிழகத்தில் அநேக இடங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். டெல்டா மாவட்டங்கள், கடலூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றுள்ளது. இதன் காரணமாக பதினொன்றாம் தேதியன்று திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு துவங்கி ராமநாதபுரம் வரையிலான கடலோர மாவட்டங்களில், புதுச்சேரி பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், கடலூர், காரைக்கால் மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை பத்து மற்றும் பதினொன்றாம் தேதிகளில் வங்கக்கடலின் தென்பகுதிகளிலும், பதினொன்றாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடற் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
கனமழை எச்சரிக்கையை அடுத்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் பள்ளி, கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் திருக்கார்த்திகை திருவிழாவின் ஒரு பகுதியாக நேற்று தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் ஆண்டுதோறும் கார்த்திகை மாதத்தில் பத்து நாட்கள் நடைபெறும் திருக்கார்த்திகை தீபத் திருவிழா ஏழாம் நாள் திருவிழாவான நேற்று தேர் திருவிழா நடைபெற்றது. தேர் திருவிழா முன்னிட்டு அண்ணாமலையார், உண்ணாமலையம்மன் மற்றும் பஞ்சமூர்த்திகளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விநாயகர் தேரோட்டமும் சுப்பிரமணியர் தேரோட்டமும் நடைபெற்றது. எட்டாம் நாள் திருவிழா இன்று விநாயகர் சந்திரசேகரர் குதிரை வாகனத்தில் நான்கு மாட வீதிகளில் வீதி உலா வர உள்ளனர். இதைத் தொடர்ந்து வரும் பதிமூன்றாம் தேதி அன்று அதிகாலை நான்கு மணிக்கு ஆலயத்தில் பரண தீபமும் அன்று மாலை அண்ணாமலையார் மலை உச்சியின் மீது மகாதீபம் ஏற்றப்பட உள்ளது. திருவண்ணாமலையில் என் ரவிச்சந்திரன்.
இருவரிச் செய்திகள். ஹாங்காங் விவகாரங்களில் தலையிடும் அமெரிக்கர்களுக்கு விசா கட்டுப்பாடுகளை விதிக்கப் போவதாக சீனா அறிவித்துள்ளது. சிரியாவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் கடந்த கால அரசைப் போலவே புதிய அரசும் ஈரானுடன் உறவுகளை பராமரித்தால் மோசமான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என்று இஸ்ரேல் எச்சரித்துள்ளது. சிரியாவில் இந்தியர்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருப்பதாகவும் வெளியேற விரும்புவோருக்கு விமான சேவை தயாராக இருப்பதாகவும் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கடும் குளிரால் அவதிக்குள்ளாகும் சாலையோர மக்களை அம்மாநில முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் சந்தித்து போர்வைகளை வழங்கினார். சாகர்மாலா திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் ஆயிரத்து இருநூற்று நாற்பது கோடி ரூபாய் மதிப்பிலான இருபத்தி இரண்டு திட்டப்பணிகளுக்கு நிதி உதவி அளிக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணையிலிருந்து அரக்கன்கோட்டை மற்றும் தடப்பள்ளி வாய்க்கால் பகுதிகளுக்கு இன்று முதல் பாசனத்திற்கு தண்ணீர் திறந்துவிட மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. நாமக்கல் அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியில் இந்திய செஞ்சிலுவை சங்கத்தின் சார்பில் தன்னார்வலர்களுக்கான மாநில அளவிலான பயிலரங்கம் நேற்று நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் கருங்குளம் ஊராட்சி ஒன்றியம் சேதுராமலிங்கபுரத்தில் ஐநூற்று பதினாறு கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்பட்டு வரும் கூட்டு குடிநீர் திட்டப் பணியை ஆட்சியர் திரு கே இளம் பகவத் நேற்று ஆய்வு செய்தார். காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட காந்திநகர் நியாய விலைக் கடையை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் நேற்று ஆய்வு செய்தார். சென்னை வியாசர்பாடியில் பல்வேறு குற்றங்களில் தொடர்புடைய குற்றவாளியை சுட்டுப்பிடித்த தனிப்படை காவல்துறையினரை சென்னை பெருநகர காவல்துறை ஆணையர் திரு அருண் நேரில் அழைத்து பாராட்டினார். விளையாட்டுச் செய்திகள். இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான மகளிர் மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. பெர்த்தில் இப்போட்டி இந்திய நேரப்படி காலை மணி ஒன்பது ஐம்பதுக்கு தொடங்குகிறது. ஏற்கனவே நடந்த இரண்டு போட்டிகளிலும் ஆஸ்திரேலியா வெற்றி பெற்று இரண்டு பூஜ்ஜியம் என்ற புள்ளிக் கணக்கில் முன்னிலையில் உள்ளது. I S L கால்பந்து போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் சென்னை அணி ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது. சென்னையில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. புரோ கபடி லீக் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் ஜெய்ப்பூர் அணி நாற்பத்து இரண்டு இருபத்து ஒன்பது என்ற புள்ளிக் கணக்கில் குஜராத் அணியை வென்றது. மற்றொரு போட்டியில் பெங்கால் அணி நாற்பத்து நான்கு இருபத்து ஒன்பது என்ற புள்ளிக் கணக்கில் பெங்களூரு அணியை தோற்கடித்தது. இன்று நடைபெறும் ஆட்டங்களில் ஹரியானா பெங்களூரு அணியையும் தமிழ்நாடு மும்பை அணியையும் எதிர்கொள்கின்றன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் இலக்கிய படைப்புகளின் தொகுப்பை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புதுதில்லியில் வெளியிடுகிறார். மகளிர் தொழில் முனைவோரை உருவாக்கும் வகையில் எழுபத்து மூன்றாயிரத்து நூற்று ஐம்பத்தோரு ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு அங்கீகாரம் அளிக்கப்பட்டுள்ளதாக மத்திய தொழில்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மாநில அரசுகளின் ஒப்புதல் இல்லாமல் எந்தவொரு திட்டத்தையும் மத்திய அரசு நிறைவேற்றாது என்று மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி காரணமாக டெல்டா மற்றும் கடலூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான மகளிர் மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.